Peacemakers of Christo.
நய வஞ்சகக்காரனுக்கு அழிவு நிச்சயம். மத்தேயு சுவிசேஷம் 2வது அதிகாரம் 15வது வசனத்திலே 19வது வசனத்திலும் நாம் பார்க்கிறோம். கபிரியேல் தூதர் யோசேப்புக்கு சொல்லுகிறார், உன்னை அழிக்க நினைக்கிறவன் மரிக்கும் வரைக்கும் நீ அங்கேயே இரு என்று சொல்லுகிறார். உன்னை ஏரோது அரசன் கொல்ல நினைக்கிறான், இந்த பச்சிளம் குழந்தையை கொல்ல நினைக்கிறான். அதனால் நான் சொல்லும் வரைக்கும் நீ அங்கே இரு, அவன் மரிக்கும் வரைக்கும் அங்கே இரு என்று கபிரியேல் தூதர் எச்சரிக்கை விடுகின்றார். ஜெபிப்போமா? என் அன்பு நேசரே, உம்மை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், உம்மை வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம் சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, நீர் உன்னதர் ஐயா, நீர் பரிசுத்த, என் மேல இரக்கம் காட்டுகிற தேவன், என்னை நேசிக்கிற தேவன். அப்பா, நானே தவறுகள் செய்தாலும் பாவங்கள் செய்தாலும் அப்பா மோசம் செய்தாலும் உன்னை ஏமாற்றினாலும் நய வஞ்சகக்காரனாக இருந்தாலும் என்னை மன்னித்து வழி நடத்துகிறீரே ஆண்டவரே, நன்றி சுவாமி. என்னோடு பேசுகிறீரே ஆண்டவரே, நன்றி ஐயா. அப்பா தெய்வமே, இன்று மனம் உடைந்தவனாக, வாழ்க்கையை இழந்தவனாக, போராட முடியாதவனாக, தவித்து கொண்டிருக்கிறவனாக, அப்பா வாழ்வா சாவா என்று போராடுகிற மனுஷனாக மனுஷியாக நாங்கள் வந்திருக்கிறோம் சுவாமி. அப்பா தெய்வமே, இந்த குடும்பத்தை நீர்தானையா கொடுத்தீர். என் கணவனை, எனக்கு பிள்ளைகளை நீர்தானையா கொடுத்தீர். எனக்கு மனைவியை நீர்தானையா கொடுத்தீர் சுவாமி. இன்று எதிராளியானவன் சக்தி உள்ளவனாக இருக்கிறான் ஐயா. சாத்தானானவன் நய வஞ்சகக்காரனாக இருக்கிறான் ஐயா. என்னுடைய எதிரி ஆண்டவரே கோபக்காரனாக சிங்கத்தை போல உரும்பி கொண்டிருக்கிறான் சுவாமி. என் குடும்பத்தை அழிக்கணும் அழிக்கணும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சிதைக்கணும், என்னை எப்படி காலி பண்ணணும், எப்ப இவனை கொன்று போடணும் என்று நினைக்கிறவனாக என் எதிராளி நின்று கொண்டிருக்கிறான் ஐயா. என் எதிரியை பார்க்கும் பொழுதே சுவாமி மனம் உடைஞ்சு போது ஆண்டவரே. என் உள்ளத்துக்குள்ள பயம் வருது ஐயா. ஐயோ, இவர்கள் எந்த நேரத்துல எனக்கு அபாயத்தை கொடுப்பார்கள், எந்த நேரத்துல என் பிள்ளைங்க வாழ்க்கையை சிதறடிப்பார்கள், எந்த நேரத்துல என் வீட்டுக்குள்ள புகுந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போவாங்கன்னு தெரியலையே ஆண்டவரே. ஏசப்பா, எனக்கு எதிரியை கண்டாவே பயமா இருக்குது ஆண்டவரே. நான் போய் ஒளிஞ்சுக்கலாம் போல இருக்குது ஐயா. யாராவது எனக்கு சப்போர்ட் வருவாங்களான்னு நினைக்கிறேன் ஆண்டவரே. ஒருத்தர் கூட சப்போர்ட் வரலப்பா. என் எதிரி என்னை போட்டு அடித்தான் ஆண்டவரே, என்னை அவமானப்படுத்தினான் ஆண்டவரே, என்னை கெட்ட வார்த்தையினால் திட்டினான் ஆண்டவரே. ஏசப்பா, என்னை அவமானப்படுத்தினான் ஆண்டவரே, என்னை அடிச்சான்ப்பா.
ஒண்ணுமே செய்ய முடியாம போயிட்டேன் ஆண்டவரே. இயேசுவே, இந்த உலகத்துல இருக்க எதிரிகளை நினைத்து நான் மனம் உடைந்து போனவனாக, பயந்து போனவளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. போலீஸ கண்டா பயம், கோர்ட்டு கேஸ கண்டா பயம் சுவாமி. ஏசப்பா, என் குடிசைக்குள்ளேயே நான் இருக்கணும்னு நினைக்கிறேன் ஆண்டவரே. என் தெய்வமே, என் குடும்பம் செதஞ்சு போகுது ஆண்டவரே. என் குடும்பத்துல நிம்மதி இல்ல, சந்தோஷம் இல்ல, சமாதானம் இல்ல, ஒற்றுமை இல்ல ஆண்டவரே. ஏசப்பா, பலவிதமான மனிதர்கள் வந்து எங்களை அவமானப்படுத்துகிறார்கள். என் சட்டையை பிடிக்கிறாங்க ஆண்டவரே, என்னை ஏளனம் செய்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, எனக்கு கடன் கொடுத்தவன் எனக்கு எதிரியாக மாறிவிட்டான். என்னோடு சாப்பிட்டவன் எனக்கு எதிரியாக மாறிவிட்டான். என்னிடம் ஆண்டவரே பணம் வாங்கினவன் எதிரியாக மாறிவிட்டான் ஆண்டவரே. என் அண்ணன் தம்பிகளே எதிரிகளாக மாறிவிட்டார்கள். என் அக்கா தங்கைகளே எதிரிகளாக மாறிட்டார்கள் ஆண்டவரே. என் புருஷனே எனக்கு எதிரியா மாறிட்டான் சுவாமி. என் மனைவியே எனக்கு எதிரியாக மாறிவிட்டார்களே ஆண்டவரே. அப்பா, என் தெய்வமே, என் குடும்பம் நன்றாக தானே ஆண்டவரே இருந்துச்சு. இன்னைக்கு ஆண்டவரே என் குடும்பம் குழப்பத்திற்குள்ளா இருக்கிறதே சுவாமி. ஏசப்பா, அவர்கள் ஒரு விசை அவர்களுடைய கெட்ட புத்திகளை பற்றி ஆலோசிப்பதில்லை ஆண்டவரே. எப்பொழுது அப்பா நய வஞ்சகம் ஒரு மனிதனுடைய மனதுக்குள்ளாய் செல்லுகிறதோ, பொறாமை எண்ணங்களும் காம எண்ணங்களும் மற்றவர்களை ஏமாற்றுகின்ற தன்மைகளும் எப்பொழுது ஒரு மனிதனுடைய உள்ளத்துக்குள்ளாய் செல்லுகிறதோ அது அவனுக்கு அபாயமாக மாறும் என்பதை அவர்கள் மறந்து போய்விட்டார்கள் ஆண்டவரே. ஏரோது அரசன் ஐயா, அப்பா, ஒரு ஏழையான ஒரு குடும்பம், பரிசுத்த குடும்பம், சூசையப்பருடைய குடும்பம், இயேசுனுடைய குடும்பம், மரியாளுடைய குடும்பம், அந்த குடும்பத்தை, அந்த பச்சிளம் குழந்தைகளை கொல்ல வேண்டும் என்று நினைத்த துரோகி ஏரோது ஆண்டவரே. அப்பா, இன்னைக்கு எத்தனையோ கிறிஸ்தவ குடும்பங்களை, அப்ராணிகளை, ஒன்றும் அறியாதவர்களை, ஏழை பிள்ளைகளை அழிக்க வேண்டும் என்று பல பணக்காரர்களும் பல நயவஞ்சகக்காரர்களும் எதிரிகளும் திட்டம் வைத்துக் கொண்டிருக்கிறார்களே சுவாமி. இந்த ஏழை குடும்பத்திற்கு எதிராக யுத்தம் செய்கிறவர் நீர் என்பதை அறியாமல் இருக்கிறோமே சுவாமி. ஏசப்பா, உன் பிள்ளைகளை காப்பாத்துங்க ஆண்டவரே. அந்த அப்ராணி பிள்ளைகளை காப்பாத்துங்க ஆண்டவரே. அப்பா, காசு இல்லாத பிள்ளைகளை காப்பாத்துங்க ஆண்டவரே. பயந்து போய் பதட்டத்தோடு இருக்கிற பிள்ளைகளை காப்பாத்துங்க ஆண்டவரே. என் தெய்வமே, இப்பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டிய கடமை உனக்கு இருக்கிறது அல்லவா சுவாமி. எதிரிகளிடமிருந்தும் சாத்தானுடைய சூழ்நிலையிலிருந்தும் சூழ்ச்சிகளிலிருந்தும் ஆண்டவரே மாய மந்திர தந்திரங்களிலிருந்தும் செய்வினை தகடுகள் தாயத்துகளிலிருந்தும் அப்பா ஏவல் பிசாசுகளிடம் இருந்தும் உன் பிள்ளைகளை அப்பா உம்முடைய திரு ரத்தத்தினாலே, கல்வாரி ரத்தத்தினாலே அப்பா எங்கள் பாவங்களை எல்லாம் அழித்து போடுகின்ற அந்த உன்னத நெருப்பின் அக்னியினாலே அப்பா, அந்த உன்னத அக்னியின் ரத்தத்தினாலே இப்பொழுதே கழுவுங்க சாமி. எந்த எதிரியின் சூழ்ச்சிகளும் இப்பிள்ளைகளை அணுகக்கூடாது, எந்த தோல்விகள் அணுகக்கூடாது, எந்த வெறுப்பு தன்மைகள் அணுகக்கூடாது அப்பா. எந்த பிரிவினைகளும் பிரிவினைக்கு காரணமான மனிதர்களும் இந்த குடும்பங்களை அணுகக்கூடாது சுவாமி. சமாதானத்தை வைக்கிறோம், சந்தோஷத்தை வைக்கிறோம், ஆசிர வைக்கிறோம், அபிஷேகத்தை வைக்கிறோம். எல்லா துதிகன மகிமையும் உமக்கே என்று அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.